வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
பலாலியில் நிலங்களை அரசாங்கம் அபகரிக்கப் போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். அனுர அரசு தமிழ் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என சட்டத்தரணி வைஷ்ணவி குற்றம் சாட்டியுள்ளார். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பாக சட்டமா அதிபர் திணைக்களம் ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாநகர சபை ஆணையாளருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு மாவட்ட நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. திருகோணமலை வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினால் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த பேருந்தின் சாரதி மீது அடையாளம் தெரியாத நபர்கள் சரமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளனர். அரசாங்கத்திற்கு நெல்லை வழங்க விவசாயிகள் தயக்கம் காட்டி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மருதானையிலிருந்து பெலியத்த நோக்கி சென்று கொண்டிருந்த தொடருந்தின் ஓட்டுநர் திடீரென தப்பியோடியதால் 500க்கும் மேற்பட்ட பயணிகள் சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தை அமெரிக்க நீதிமன்றம் ஒன்று தற்காலிகமாக தடுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தங்க பேஜர் ஒன்றை பரிசாக அளித்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். பலாலியில் நிலங்களை அரசாங்கம் அபகரிக்கப் போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது எதிர்ப்பை தெரிவித்துள்ளார்.
ஓடுபாதையை விரிவுபடுத்துவதற்காக பலாலியில் மேலும் நிலங்களை அரசாங்கம் அபகரிக்கப் போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை தொடர்பாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். கடந்த வியாழக்கிழமை நாடாளுமன்றத்தில் அவர் உரையாற்றும் போதே தனது எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஓடுபாதையை விரிவுபடுத்துவதற்காக பலாலியில் மேலும் நிலத்தை அரசாங்கம் அபகரிக்கப் போவதாக தினக்குரல் பத்திரிகையில் தலைப்புச் செய்தியாக உள்ளது. தற்போது பலாலி ஓடுபாதை 1300 மீட்டராகவும், கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 3400 மீட்டராகவும், ரத்மலானை விமான ஓடுபாதை 1700 மீட்டராகவும் உள்ளது. தற்போது உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள பலாலி விமான நிலையத்திற்கான விமான ஓடுபாதையை மேலும் 2400 மீட்டர் வரை நீடிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது ரத்மலானை விமான ஓடுபாதையின் அளவை விட அதிகமானதாகும். அரசாங்கம் மேலும் காணிகளை அபகரிக்கும் நோக்கில் செயற்படுவதால் பலாலி பிரதேசத்தில் மீள குடியேற்றுவதற்காக காத்திருக்கும் பலாலி மக்கள் பெரும் கொந்தளிப்பில் உள்ளனர். ஜனாதிபதி யாழ்ப்பாணம் சென்று அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும் என்று கூறியிருந்தாலும் உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்படும் பலாலி பகுதிக்குள் விமான ஓடுபாதை நீடிப்புக்காக மேலும் காணிகளை அபகரிக்க இந்த அரசாங்கம் சிந்திக்கின்றது. இந்த விடயங்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் கலந்துரையாடப்பட வேண்டும். யாழ்ப்பாணம் மாவட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடி கருத்துக்களை கேட்டறிய வேண்டும். எங்களுக்கும் கருத்துக்கள் உள்ளன. நீங்கள் உண்மையில் மிகவும் திறமையான சர்வதேச விமான நிலையத்தை உருவாக்கப் போகின்றீர்கள் என்றால் உண்மையில் யாழ்ப்பாணம் பொருத்தமற்ற இடமாகும். அது ஒரு மூலையில் உள்ளது. வன்னியில் எங்காவது கட்டலாம். வவுனியாவில் அல்லது அனுராதபுரத்தில் அமைக்கலாம். கிழக்கில் அமைக்கலாம். மத்திய பகுதி ஒன்றில் அமைக்க வேண்டும். ஏதோ ஒரு மூலையில் அமைக்க வேண்டிய தேவை இல்லை. எனவே இவை விவாதிக்கப்பட வேண்டிய விடயங்களாகும். மேலும் பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளவாறு அரசாங்கம் ஒரு தலைப்பட்சமான நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்றும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
அனுர அரசு தமிழ் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என சட்டத்தரணி வைஷ்ணவி குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழ் மக்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதாக கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என சமூக செயற்பாட்டாளரும் சட்டத்தரணியுமான வைஷ்ணவி தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழர் பிரதேசங்களில் இடம்பெறும் எந்த ஒரு பாரிய பிரச்சினை குறித்தும் ஜனாதிபதி கவனம் செலுத்தவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியமைப்பில் பெரிதும் பேசப்பட்ட ஒரு விடயம் அனுரவிற்கான தமிழர் பிரதேசங்களில் கிடைத்த ஆதரவு. காரணம், பாரம்பரிய தமிழ் கட்சிகளையும் தாண்டி ஒரு பெருத்த ஆதரவை தமிழ் மக்கள் அனுரவிற்கு வழங்கியிருந்தனர். இது அனுர மீதான தமிழ் மக்களின் நம்பிக்கை என்பதை தாண்டி தமிழ் அரசியல் கட்சிகள் மீதான தமிழ் மக்களின் வெறுப்பும் ஆதங்கமும் எனலாம். ஆகையால் தமிழ் அரசியல் தலைமைகளுக்கு பாடம் புகட்டுவதற்காக தமிழ் மக்கள் அனுரவிற்கு வாக்களித்த நிலையில் அது தமிழ் மக்களுக்கு எவ்விதத்திலாவது சாதகமாக அமைகின்றதா என சிந்தித்தால் அது கேள்விக்குறிதான். காரணம், தேர்தல் பிரச்சாரங்களின் போது காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதாகவும் தமிழ் மக்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதாகவும் கூறிய அனுர அதனை நிறைவேற்றினாரா என்றால் இல்லை. அதற்கான ஒரு முதல் படியை கூட அவர் எடுத்து வைக்கவில்லை. அண்மையில் இந்திய விஜயத்தின் போது தமிழ் மக்கள் குறித்து கலந்துரையாடுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கு அதற்கான எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அடுத்தபடியாக தமிழர் பிரதேசங்களில் இடம்பெறும் எந்த ஒரு பாரிய பிரச்சினை குறித்தும் சரியான கரிசனை என்பது வழங்கப்படவில்லை. உதாரணமாக அண்மையில் யாழிற்கு அனுர விஜயம் செய்து இருந்த போது தையிட்டி விவகாரம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போதும் அதனை பெரிதும் பொருட்படுத்தினாரா என்பது கேள்விக்குறியே. மேலும் யாழ் கலாசார மையத்தின் பெயர் திருவள்ளுவர் கலாசார மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டமை தொடர்பில் பாரிய சர்ச்சை கிளம்பிய நிலையில் அது குறித்து அவர் வாய்க்கூட திறக்கவில்லை. இவ்வாறு இருப்பினும் அவரின் வருகைக்கு தமிழ் மக்கள் அளித்த ஆதரவு மிகவும் அன்பு கலந்ததாக காணப்பட்டது. அந்த மக்களுக்கு அனுர என்ன பதில் தரப்போகின்றார்? பதில் வழங்காமல் நழுவுவது ஏன்? மற்றும் தமிழ் மக்கள் ஏமாற்றப்படுவதற்கான காரணம் என்ன என சமூக செயற்பாட்டாளரும் சட்டத்தரணியுமான வைஷ்ணவி கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பாக சட்டமா அதிபர் திணைக்களம் ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பாக 3 சந்தேக நபர்கள் விடுவிக்கப்பட்ட நிலையில் சட்டமா அதிபர் திணைக்களம் இது குறித்து ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. போதுமான ஆதாரங்கள், சாட்சியங்கள் இல்லை என்ற அடிப்படையில் 3 சந்தேக நபர்களையும் வழக்கிலிருந்து விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்றைய நாள் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கும் சட்டமா அதிபருக்கும் இடையில் ரகசிய சந்திப்பு ஒன்று நடைபெற்ற போது நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவும் கலந்து கொண்டிருந்தார். இந்த சந்திப்பு தொடர்பில் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று கருத்து வெளியிட்டுள்ளது. அதில் நீதி அமைச்சரால் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் சட்ட நடவடிக்கைகள் குறித்து ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. ஒரு வழக்கு தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தினால் சட்டமா அதிபருக்கு ஆலோசனை வழங்கவோ அழுத்தம் கொடுக்கவோ முடியாது. எனினும் என்ன நடக்கின்றது என்பது குறித்து ஜனாதிபதி கேட்டறிந்து கொண்டார். சட்டமா அதிபரை பதவி நீக்குவது தொடர்பில் எதுவும் பேசப்படவில்லை. சட்டமா அதிபரை பதவியிலிருந்து நீக்குவதானால் அதற்கு ஒரு நடைமுறை இருக்கின்றது என தெரிவித்தார். இதேவேளை குறித்த சந்திப்பில் பேசப்பட்ட விடயங்கள் குறித்து ஊடகவியலாளர் ஒருவர் தெரிவிக்கையில், குறித்த 3 பேரையும் விடுதலை செய்வதற்கு எந்த அடிப்படையில் தீர்மானம் எடுக்கப்பட்டதாக சட்டமா அதிபரிடம் ஜனாதிபதி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த சட்டமா அதிபர், இந்த 3 பேருக்கும் எதிராக குற்றச்சாட்டுகளை சுமத்திய நபர்களும் சாட்சியங்களை வழங்கிய நபர்களும் எங்கே இருப்பதாக கண்டுபிடிக்க முடியவில்லை. அத்துடன் அவர்கள் ஏற்கனவே முன்வைத்த குற்றச்சாட்டுகளையும் சாட்சிகளையும் மீள பெற்றுள்ளார்கள். எனவே சந்தேக நபர்களை விடுதலை செய்வதை விட வேறு வழியில்லை என பதிலளித்துள்ளார். இந்த நிலையில் இவர்கள் எந்த காலகட்டத்தில் இந்த சாட்சியங்களை மீள பெற்றுள்ளார்கள் என ஜனாதிபதி கேள்வி எழுப்பியதற்கு 2020 மற்றும் 2021 காலகட்டங்களில் இவ்வாறு நடைபெற்றது என பதிலளித்துள்ளார். லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்டிருந்த கோட்டபய ராஜபக்ஷவின் காலகட்டத்தில்தான் இவ்வாறு நடைபெற்றுள்ளதாகவும் இது ஒரு அரசியல் பழிவாங்கலாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மாநகர சபை ஆணையாளருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு மாவட்ட நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண மாநகர சபை ஆணையாளருக்கு எதிராக முன்னாள் மேயர் we. Manivannan சார்பில் இரண்டாவது தடவையாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கும் மாவட்ட நீதிமன்றத்தினால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாநகர சபையின் ஆயுள் காலத்தில் மேயராக இருந்த we. Manivannan சபையின் அனுமதியின்றி செலவு செய்த தொகையை உங்கள் சொந்த பணத்திலிருந்து செலுத்துமாறு யாழ்ப்பாண மாநகர ஆணையாளரால் முன்னாள் மேயருக்கு எழுத்து மூலம் கடிதம் அனுப்பியிருந்தார். அவ்வாறு கடிதம் எழுதிய காலத்தில் அதே நிதி கொடுப்பனவு தொடர்பில் நீதிமன்றில் ஒரு வழக்கு இடம்பெறும் சமயம் இவ்வாறு கடிதம் அனுப்பியமை நீதிமன்ற அவமதிப்பு என வி. மணிவண்ணனால் 2024ஆம் ஆண்டு முதலாவது தடவை வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அரசாங்கம் வழங்கியுள்ள வாக்குறுதி வழக்கை விசாரணை செய்யும் முகாத்தரம் அற்ற மன்றில் வழக்கு தாக்கல் செய்தமையால் அப்போது வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதற்கமைய 2024-8-7 அன்று யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றத்தில் மீண்டும் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு மீது விசாரணைகள் இடம்பெற்று வந்தன. நேற்றும் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு முகத்தோற்றம் அளவில் எண்பித்து காண்பிக்க தவறியதனால் வழக்கு தள்ளுபடி செய்யப்படுகின்றது என்று யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிபதி எஸ். சதீஸ்கரன் தீர்ப்பளித்துள்ளார்.
திருகோணமலை வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தால் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
அரசே அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி தொழிலை வழங்கு என வலியுறுத்தி திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்னால் இன்றைய நாள் காலை கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட போராட்டத்தில் அதிகளவான பட்டதாரிகள் பங்கு பெற்றிருந்தனர். இதன்போது அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி தொழிலை வழங்கு, வரவு செலவு திட்டத்தில் 35,000 வேலை வாய்ப்பினை பட்டதாரிகளுக்கு வழங்குவதை உறுதி செய், படித்து பட்டம் பெற்றும் பதவி இல்லை வேலை இல்லை என்றால் பல்கலைக்கழகம் எதற்கு உள்ளிட்ட வாசகங்களை ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பப்பட்டு குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த பேருந்தின் சாரதி மீது அடையாளம் தெரியாத நபர்கள் சரமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளனர்.
யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த பேருந்தின் சாரதி மீது அடையாளம் தெரியாத நபர்கள் சரமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இரவு 8:50 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி அரச பேருந்து ஒன்று பயணித்துள்ளது. இதன்போது அடையாளம் தெரியாத நபர்கள் அரச பேருந்தின் சாரதி மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதன்போது காயமடைந்த பேருந்தின் சாரதி கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனால் பேருந்தில் பயணித்த பயணிகள் நடுவீதியில் நீண்ட நேரமாக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. மேலும் சம்பவம் தொடர்பாக புதுக்குடியிருப்பு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அரசாங்கத்திற்கு நெல்லை வழங்க விவசாயிகள் தயக்கம் காட்டி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
நிர்ணய விலையில் நெல் கொள்முதல் செய்வதற்காக நெல் சந்தைப்படுத்தல் சபையில் சேமிப்பு வசதிகள் திறந்திருந்தாலும் விவசாயிகள் அரசாங்கத்திற்கு நெல்லை வழங்க தயக்கம் காட்டி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. விவசாயிகள் பலரும் அதிக விலைகளை வழங்கும் தனியார் ஆலைகளுக்கு தங்கள் நெல்லை விற்பனை செய்ய தொடங்கியுள்ளமையால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. அரசாங்கம் வழங்கிய விலையை விட அதிக விலைக்கு தனியார் வியாபாரிகளுக்கு நெல் கையிருப்பு விற்பனை செய்யப்படுவதாக தகவல் கிடைத்துள்ளதாக அம்பாந்தோட்டை நெல் சந்தைப்படுத்தல் சபையின் மேலாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அதிக ஈரப்பதம் இருந்த போதிலும் தனியார் வியாபாரிகள் கிலோவுக்கு ரூபா 120 பண்ணை விலையை வழங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு அரசாங்கத்திற்கு நெல்லை வழங்கும் போது தாங்களே நெல்லை உலர்த்தி சந்தைப்படுத்தல் சபைக்கு கொண்டு செல்ல வேண்டியுள்ளதாகவும் அதில் போக்குவரத்து செலவுகளும் உள்ளடக்கப்படுவதாகவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறானதொரு பின்னணியில் நெல்லுக்கான குறைந்தபட்ச விலையை அதிகரிக்க கோரி விவசாயிகள் அரசாங்கத்திடம் கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றனர்.
மருதானையிலிருந்து பெலியத்த நோக்கி சென்று கொண்டிருந்த தொடருந்தின் ஓட்டுநர் திடீரென தப்பி ஓடியதால் 500க்கும் மேற்பட்ட பயணிகள் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர்.
மருதானையிலிருந்து பெலியத்த நோக்கி சென்று கொண்டிருந்த தொடருந்து எண் 50இன் ஓட்டுநர் திடீரென இடைநடுவே தப்பி ஓடியதால் 500க்கும் மேற்பட்ட பயணிகள் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். நேற்று முன்னாள் மதியம் கொக்கல தொடருந்து நிலையத்தில் தொடருந்தை நிறுத்திவிட்டு ஓட்டுநர் இவ்வாறு சென்றுள்ளார். தொடருந்து கொக்கல புகையிரத நிலையத்தை அடைந்ததும் ஓட்டுநர் தனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக தலைமை ஓட்டுநர் அதிகாரிக்கு தெரிவித்து கொக்கல தொடருந்து நிலையத்தில் தொடருந்தை நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். அதன் பின்னர் அவரை பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. சில மணி நேரம் கழித்து வந்த கொக்கல நிலைய அதிகாரி தொடருந்தில் இருந்த பயணிகளை அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுத்தார். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட ரயில் ஓட்டுநர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இது தொடர்பாக சிறப்பு விசாரணை ஆரம்பிக்கப்படும் எனவும் தொடருந்து துணை பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தை அமெரிக்க நீதிமன்றம் ஒன்று தற்காலிகமாக தடுத்துள்ளது.
USAID என்ற சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க முகவரகத்தின் 2200 பணியாளர்களை கட்டாய விடுமுறையில் அனுப்பும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தை அமெரிக்க நீதிமன்றம் ஒன்று தற்காலிகமாக தடுத்துள்ளது. அமெரிக்காவில் உள்ள இரண்டு தொழிற்சங்கங்கள் முன்வைத்த மனு ஒன்றுக்கு அமைய இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மிகவும் வரையறுக்கப்பட்ட வகையில் இந்த தற்காலிக தடை உத்தரவை பிறப்பித்ததாக நீதிபதி கார்ல் நிக்கோல்ஸ் தெரிவித்துள்ளார். வாஷிங்டன் டிசியில் உள்ள USAID தலைமையகத்தில் உள்ள அதிகாரிகள் வெளியேற்றப்பட்டு அதனை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் வரி செலுத்துவோரின் மதிப்புமிக்க பணம் USAID ஊடாக முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தங்க பேஜர் ஒன்றை பரிசாக அளித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தங்க பேஜர் ஒன்றை பரிசாக அளித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவிற்கு கடந்த செவ்வாய்க்கிழமை சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அமெரிக்க ஜனாதிபதியாக இரண்டாவது முறை ட்ரம்ப் கடந்த மாதம் பதவியேற்ற நிலையில் அவரை சந்தித்த முதல் வெளிநாட்டு தலைவர் நெதன்யாகு ஆவார். மேலும் இருவரும் அமெரிக்க ஜனாதிபதி அலுவலகத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை சந்தித்ததுடன் Israel Hamas, Israel Hezbollah, Iran உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து இருவரும் பேசியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் இந்த பயணத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு தங்கத்தாலான பேஜரை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பரிசாக அளித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. முன்னதாக லெபனானில் செயற்பட்டு வரும் ஹிஸ்புல்லா ஆயுத குழுவினரை குறிவைத்து கடந்த ஆண்டு இஸ்ரேல் பேஜர் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா ஆயுத குழுவினர் 42 பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் நெதன்யாகு பரிசாக அளித்த தங்க பேஜர் கடந்த ஆண்டு லெபனான் நாட்டில் ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்து இஸ்ரேல் மேற்கொண்ட பேஜர் தாக்குதலை சுட்டும் வகையில் அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.